இப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சவங்க சில வீடியோஸ், சில டைலாக்ஸ் அதெல்லாம் அனுப்புகிறாங்க. ஏன்னா இதை கொஞ்சம் பேசுங்க அந்த மாதிரி. இன்றைக்கி ஆனால் அனுப்பிச்ச ஒரு வீடியோ ரொம்ப ஏர்லியாக வந்துருச்சு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. அதாவது ஒரு அப்பா அம்மா நல்லா வெல் செட்டில்டு போல இருக்குது. அது நார்த் இண்டியன் மா நார்த் இண்டியா மாதிரி இருக்குது. அது எந்த இடம்னு கரெக்டாக தெரியல பார்த்தீங்கன்னா. பட் ஆனால் எனக்கு அனுப்பிச்சது இதுதான். அந்த ரெண்டு பாடி, ஒரு ரெண்டு பாடி இருக்குது ரெண்டு ரூம்லையா அந்த மாதிரி எதுன்னு டக்கு டக்குன்னு கட் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு பெட்லேருந்து ஒன்று தூக்குடுறாங்க, ஒரு பெட்லேருந்து ஒரு தூக்குறாங்க. பட் வந்து ஒன்று வந்து ஆண், ஒன்று வந்து பெண். ஏன்னா ஒன்று வந்து பெண் சாரீ, அந்த ப்ளவுஸ் இதெல்லாம் தெரியுது. அதுதான் அம்மா அப்பாங்க வாழ்ந்திருக்காங்க, பாவம் தனியாக வாழ்ந்திருக்காங்க போல இருக்குது. பட் பண வசதிக்கெல்லாம் பணத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைவில்லை போல இருக்குது. அந்த பில்டிங்லாம் பார்த்தா அப்படி தான் இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் பையன் வந்து அமெரிக்காவில் இருக்கானாம். அப்பா இறந்து முப்பது நாள் ஆச்சான், அம்மா இறந்து இருபது நாள் ஆச்சான். ஆனால் யாருக்கும் தெரியலையாம். இது என்னங்க அநியாயம். பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பில்டிங் இருக்குங்க. எதுவும் பார்த்தீங்கன்னா தனியான வீடோ இல்லை எங்கேயோ இருக்கிறவங்களோ கிடையாது, நல்ல சிட்டி மாதிரி தான் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்களாவது அந்த தாத்தா பாட்டிகள் வரலையே, வெளியே வரலையே, என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துருக்க கூடாதா? ஒரு முப்பது நாள் ஆன பிறகு, அவருக்கு முப்பது நாள் ஆணுக்கு தாத்தாவுக்கு, அந்த பாட்டிக்கு இருபது நாள் டெத்து, அவங்க இறந்து இருபது நாள், தாத்தா இறந்து முப்பது நாள்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் இறந்து பத்து நாள் கழிச்சு தான் இவங்க இறந்துருக்காங்க. அப்போ அவங்க எந்த மனநிலைமையில இருந்திருப்பாங்க? அவரும் இறந்துட்டார், அவர் ஒண்டி தான் இருந்திருப்பாருன்னு இவங்க வேண்டிக்கிட்டே இருந்திருப்பாங்களோ, அவர் இறந்த பிறகுதான் நான் இறக்கணும்னுட்டு. அப்போ சோறு தண்ணி இல்லாமல் இருந்திருப்பாங்களோ? என்ன ஒரு கொடுமை பார்த்தீங்களா? அந்த பசங்க என்ன சம்பாதிச்சு என்னப்பா புண்ணியம்? ஒரு பேரண்ட்ஸுக்கு ஒரு வேலையாட்கள் கூட இல்லாமல் வச்சுருப்பீங்க. அவங்க ஒரு ரெண்டு நாள் வெளியில் வரலன்னா தெரிய வேண்டாமா? என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிய வேண்டாமா? அவங்கள பார்க்க வேண்டாமா? என்ன கொடுமை பாருங்க. அப்போ அவர் இறந்த பிறகு இவங்க உயிரோட இருந்திருக்காங்க. இவங்களும் யாருக்குமே தகவல் சொல்லலை. சொல்லாம இவங்களும் சோறு தண்ணி இல்லாம செத்துட்டாங்களோ பகவானே. அவங்க இறந்து இருபது நாள், அவர் இறந்து முப்பது நாள்னா அப்ப என்னங்க அர்த்தம்? இவங்க வேணும்னே தா தன்னைத்தானே துன்புறுத்தி, அதாவது சோறு தண்ணி இல்லாம செத்தாங்களோ இல்லை எதனா சாப்பிட்டு செத்தாங்களோ என்னவோ, இனிமேதான் அது வெளியே வருமோ அது என்னமோ. ஆனால் என்ன கொடுமை பார்த்தீங்களா? தனியாக இருந்த அந்த அப்பா அம்மா அவங்க இறந்தது கூட தெரியாதுன்றாங்க அந்த பையனுக்கு. அவன் ஸ்டேட்ஸில் இருக்கிறான்றாங்க. என்னப்பா எதை